வணக்கம். அரசியல் A To Z உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இரண்டு வருடத்திற்கு கோல்டு லோன் கொடுத்து பாதி விலையில் தங்கம் வாங்குவது எப்படி? வாருங்கள் பார்க்கலாம். முதலில் நாம் தங்க உற்பத்தியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, தங்க உற்பத்தியில் உலகில் இந்தியா அறுபதாவது இடத்தில் உள்ளது, ஒன்று புள்ளி நாலு டன். இரண்டு, உலகில் அதிக தங்க உற்பத்தி செய்யும் நாடுகளில் வரிசையில் சைனா முதலிடத்தில் உள்ளது, முன்னூத்தி முப்பது மெட்ரிக் டன்ஸ். மூன்று, உலகில் இந்தியா தங்கம் இருப்பு வைத்துள்ள நாடுகளின் வரிசையில் ஒன்பதாவது இடத்தில் உள்ளது, எட்நூறு புள்ளி எழுவத்தெட்டு டன்ஸ். தங்க இருப்பு வைத்துள்ள நாடுகளில் அமெரிக்கா முதலிடம் உள்ளது, எட்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு புள்ளி ஐந்து டன். ஜெர்மன் மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தொன்னு புள்ளி ஐந்து டன். சைனா இரண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு புள்ளி மூணு டன். இந்தியா ஒன்பதாவது இடத்தில் உள்ளது, எட்நூறு புள்ளி எழுபத்தெட்டு டன். தங்க கெட்டித்தன்மை இரண்டு புள்ளி ஐந்து எம்ஓஎச்எஸ். ஐந்து, பதிமூணு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு கிராம் விலை எட்டாயிரத்தி ஐம்பது ரூபாய் புள்ளி ஐம்பது பைசா. பத்து கிராம் எண்பதனாயிரத்தி ஐநூத்தி ஐந்து ரூபாய் விலை மதிப்பு உள்ளது. ஆறு, தங்க விலை யார் நிர்ணயம் செய்கிறார்கள்? L B M A, the London Bullion Market Association, London U K விலை நிர்ணயம் செய்கிறது. ஏழு, இந்தியாவில் தங்க நகை வாங்கினால் ஜிஎஸ்டி எவ்வளவு கட்ட வேண்டும்? மூன்று சதவீதம் கட்ட வேண்டும். எட்டு, இருபத்தி நாலு கேரட் தங்கம் வாங்கி செய்தால் செய்கூலி ஒரு கிராமுக்கு இருநூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை கொடுக்க வேண்டும். அதாவது பத்து கிராம் நகைக்கு இரண்டாயிரம் ரூபாய் முதல் ஐயாயிரம் ரூபாய் வரை செய்கூலி வழங்க வேண்டும். ஒன்பது, இன்றைய தேதியில் பத்து கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கம் டெல்லியில் வாங்கினால் எண்பத்தையாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூணு ரூபாய் விலை உள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் பத்து கிராம் வாங்கினால் எழுபத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய் விலை உள்ளது. பத்து, தமிழ்நாட்டில் நாம் பவுன் சவரன் என்று அழைக்கிறோம். பவுன் என்றால் எட்டு கிராம், சவரன் என்றாலும் எட்டு கிராம் தான். ஒரு பவுன் என்பது எட்டு கிராம், தோலா என்பது பதினொன்னு புள்ளி அறுபத்தி ஆறு கிராம் எடை கொண்டதாகும். பதினொன்று, நாம் அணியும் தங்க நகைகள் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தில் உருவாக்கப்பட்டது. அதாவது இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் என்றால் தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ஏழு சதவீதம் சுத்த தங்கத்தன்மை கொண்டது. அதே போல பதினெட்டு கேரட் என்றால் எழுபத்தைந்து சதவீதம் சுத்தத்தன்மை கொண்டது. பதினாலு கேரட் என்றால் ஐம்பத்தெட்டு புள்ளி மூன்று சதவீதம் சுத்தத்தன்மை கொண்டதாகும்.
பனிரெண்டு, தங்கத்தின் விலை கணக்கிடுவது இப்படிதான். தங்கத்தின் இன்றைய விலை, இரண்டு செய்கூலி, மூன்று சேதாரம், நான்கு ஜிஎஸ்டியை சேர்த்து விலையாகும். பதிமூன்று, செய்கூலி ஒரு கிராமுக்கு இருநூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை, சேதாரம் ஜீரோ புள்ளி ஏழு சதவீதம் முதல் ஒரு சதவீதம் வரை, ஜிஎஸ்டி மூன்று சதவீதம். இதை சேர்த்துதான் தங்க நகைகள் விலை உங்களுக்கு கூறப்படும். பதினான்கு, நம்மிடம் உள்ள நகைகளை அவசர காலத்தில் அல்லது முக்கிய தேவைக்கு அடகு வைக்கும் போது உங்கள் நகைகளில் உள்ள சுத்த தன்மைக்கு மட்டுமே அறுபது முதல் எழுபத்தைந்து சதவீதம் நகைக்கடன் தருவார்கள். அதுவும் பனிரெண்டு மாதங்களுக்கு மட்டும். பதினைந்து, உங்கள் நகைகளில் உள்ள நீங்கள் வழங்கிய செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி, அதில் கலந்துள்ள செம்பு எல்லாம் தள்ளுபடி செய்து விடுவார்கள். உதாரணமாக பன்னிரண்டு கிராம் தங்கம் என்றால் ஒரு லட்சம் வைத்துக் கொள்ளுங்கள். பதினாறாயிரம் ரூபாய் செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி கழித்து விடுவார்கள். அதில் சேர்ந்துள்ள ஒரு சதவீதம் செம்பு கழித்து விடுவார்கள். இப்படி ஒரு லட்சம் ரூபாய் நகை எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் வரும். அதில் உங்களுக்கு அறுபத்தி ஐந்து முதல் எழுபது சதவீதம் லோன் தருவார்கள். அதாவது ஒரு லட்சம் நகைக்கு அறுபதனாயிரம் முதல் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தருவார்கள். அதன் பிறகு நகை பாதுகாப்பு காப்பீடு, அதாவது இன்சூரன்ஸ் என்று சில ஆயிரம் உங்களிடம் இருந்து உருவி விடுவார்கள். டாக்குமெண்ட் சார்ஜஸ் என்று நூறு முதல் ஐநூறு ரூபாய் கடன் தொகையை பொறுத்து வாங்கி விடுவார்கள். எஸ்எம்எஸ் சார்ஜஸ் இருபது ரூபாய் முதல் ஐம்பது ரூபாய் வரை வாங்கி விடுவார்கள். அஞ்சல் செலவு வருடம் இரண்டு முறை இருநூறு ரூபாய் வாங்கி விடுவார்கள். மாத வட்டி என்று அரசிடம் அனுமதி பெற்று தினவட்டி வசூல் செய்வார்கள். ஒரு லட்சம் ரூபாய் வருடம் வட்டி முப்பதனாயிரம் முதல் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்துவிடும். பனிரெண்டு மாதத்துக்கு இருபத்தி நாலு சதவீதமும் வருடமாக மொத்தமாக கட்டினால் இருபத்தி ஏழு சதவீதம் என்று சொல்வார்கள். ஆனால் மொத்தத்தில் முப்பது முதல் முப்பத்தைந்து சதவீதம் வட்டி வசூல் செய்து விடுவார்கள். நீங்கள் வைத்த நகை கடன் மூலம் வருடம் முப்பது சதவீதத்துக்கு மேல் வசூல் செய்து விடுவார்கள். ஒரு லட்சம் தங்க கடன் வழங்குபவர்கள் மூன்று வருடத்தில் ஒரு லட்சம் எடுத்து விடுவார்கள். ஒரு வருடத்தில் நகையை மீட்க முடியவில்லை என்றால் ஏலம் போய்விடும். அசல் அறுபத்தி இரண்டாயிரம், வட்டி முப்பதாயிரம், மொத்தம் தொண்ணூத்தி இரண்டாயிரம். உங்கள் கைக்கு எதுவும் மீதம் வராது. எப்படி ஏமாற்றுகிறார்கள் பார்த்தீர்களா? மொத்தத்தில் உங்கள் நகையை நாற்பது சதவீதத்தில் விற்பனை செய்கிறீர்கள். இதுதான் உண்மை. நகையை அடகு வைத்து அவஸ்தைப்படுவதை விட விற்பனை செய்து விடுவது சிறந்ததாகும். நல்ல மதிப்பு கிடைக்கும், கூடுதல் தொகையும் கிடைக்கும். இதுதான் தங்க கடன் மாடலாகவே நீங்கள் அடகு கடை திறந்து நாற்பது சதவீதத்தில் ஒரே வருடத்தில் தங்கம் சேர்க்கலாம். தங்க நகை கடைக்காரர்கள், தங்க ஆசாரிகள் சேர்ந்து இந்த தொழில் செய்யலாம், நல்ல லாபம் பெறலாம். இரண்டு வருட கடன் ஒத்திகை வாங்கி கொண்டு எழுபது சதவீதம் லோன் வழங்கலாம். தமிழக அரசு தமிழக மக்களுக்கு தாலுகாவுக்கு பத்து கடைகள், ஊராட்சிக்கு ஒரு கடைகள் திறக்கலாம்.
தமிழ்நாட்டிற்கு ஐயாயிரம் கோடி முதல் இருபதனாயிரம் கோடி ரூபாய் வரை தமிழக அரசுக்கு லாபம் கிடைக்கும். தமிழக அரசு இதில் கவனம் செலுத்துமா? தமிழக சொத்து தமிழ்நாட்டிலே இருக்கும். நன்றி, வணக்கம்.